உங்கள் ஃபேஸ் வந்து ரொம்ப கருப்பாக டல்லாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த க்ரீமை தொடர்ந்து நீங்கள் ஏழு நாள் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஸ்கின் அவ்வளோ பிரைட்டாக கலராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் அதுக்கப்புறமா கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு இந்த க்ரீம் வந்து ரொம்ப ரொம்ப ஒர்க் பண்ணும். கண்டிப்பாக தாராளமாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சுமே செஞ்சிடலாங்க. இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. எந்த அரிசி வேணால் நீங்கள் எடுத்துக்கலாங்க. பச்சை அரிசி, இந்த பச்சை அரிசி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்மல் ரைஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நீங்கள் ஒயிட் ஆகுது அப்படின்னா, இந்த பச்சரிசி யூஸ் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம ஸ்கின் வந்து இன்ஸ்டண்ட்டாக பிரைட் ஆகி கொடுக்கும். அதுதான் வந்து டிஃப்ரெண்ட்டு. நான் நீங்கள் எந்த அரிசி கிடைக்குதோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பச்சை அரிசி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைசூர் பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் அரிசிக்கு வந்து ஒரு ஸ்பூன் மைசூர் பருப்பு. இந்த ரெண்டையுமே வந்து ஒன்றா போட்டு ஊற வைங்க. இது கூடவே வந்து நம்ம பாதாம் அஞ்சுலேருந்து ஆறு பாதாம் எடுத்துக்கலாம். பாதாம் வந்து நம்ம ஸ்கின்னை அவங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. பாதாம் நம்ம ஸ்கின்னுக்கு வந்து எவ்வளோ ஒரு சூப்பராக ஒரு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்றத உள்ளே நீங்கள் சாப்பிடும் போதும் சரி, வெளியில் நீங்கள் யூஸ் பண்ணும் போதும் அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும் இந்த பாதாம். இதுவுமே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பாதாம் நல்லா போட்டு ஊற வச்சுக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இது கூட பாதாம் பிசின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அது இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ இருந்தால் இதுவுமே நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ஸ்மூத்தாக சைனிங் ஆக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு வந்து ஹீட்னால வரக்கூடிய அந்த பிம்பிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து இந்த பாதாம் பிசின் வந்து சரி பண்ணி கொடுக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா குடிக்கிற தண்ணி, நார்மலாக நீங்கள் ஆரோ வாட்டர் குடிப்பீங்க இல்லையா, அந்த தண்ணியை வந்து ஊற்றி நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் ஆரோ வாட்டர் யூத் நான் ஆரோ வாட்டரில் செஞ்சால் மட்டும்தான் வந்து க்ரீம் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. நார்மலாக உப்பு தண்ணியில் செஞ்சிட்டிங்கன்னா க்ரீம் வந்து நச நசன்னு ஆயிரும். அதனால் நீங்கள் ஆரோ வாட்டரில் நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் அதே தண்ணியோடவே ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து ரொம்பலாம் யூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முடிஞ்ச அளவுக்கு தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு வடிகட்டி வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இதில் போட்டுறக்கூடிய எல்லா பொருளுமே நம்ம ஸ்கின்னை சீக்கிரமாகவே பிரைட் பண்ணி கொடுக்குறது கொடுக்கக்கூடிய ஒன்று தாங்க. நம்ம சன் டேனை வந்து இன்ஸ்டண்ட்டாக ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நிறைய பேருக்கு வந்து ஃபேஸ் வந்து ரொம்ப கருப்பாக இருக்கும். ஆனால் வந்து நம்ம பாடி ஃபுல்லாக வந்து லைட்டாக வந்து ஒயிட்டாக இருக்கும். அதுக்கு காரணம் வந்து நம்ம வெயிலில் படுறதுனால நம்ம ஃபேஸ்லாம் வந்து டேனாக இருக்கும். அந்த டேனை வந்து இன்ஸ்டண்ட்டாகவே வந்து இந்த க்ரீம் யூஸ் பண்ணும்போது ரெடியூஸ் ஆகி கொடுக்கும். அப்படி டேனெல்லாம் போனதுக்கப்புறமா வந்து உங்கள் ஸ்கின் வந்து நேச்சுரலாகவே பிரைட்டாக மாறுங்க. நம்ம இந்த க்ரீம்லாம் யூஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம பிரைட்டாக ஆனதுக்கப்புறம் இந்த க்ரீமை விட்டுட்டோம்னா மறுபடியும் நார்மல் கலருக்கு வருமானு நிறைய பேர் கேட்குறீங்க கமெண்ட்ஸில். ஸோ வந்து நீங்கள் நார்மலாக நீங்கள் ஒரு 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 வாரம் தொடர்ந்து நீங்கள் பத்து நாளைக்கு இந்த க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க, உங்கள் ஸ்கின் வந்து கலர் கலர் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து விட்டுடலாம் அந்த க்ரீமை. தொடர்ந்து நீங்கள் லைஃப் லாங்காக யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரு பத்துலேருந்து ஒரு ஒரு மாதம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறமா உங்கள் ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணணுங்க. அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா உங்கள் ஸ்கின் பழைய கலருக்கு தான் வரும். அதனால் நீங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணணும். நல்லா வந்து ஸ்கின் கேர் பண்ணுறது, இந்த மாதிரி அப்பப்போ பேக்கெலாம் போடுறது, face pack லாம் போடுறதுனால நம்ம ஸ்கின் வந்து நல்லாவே மாய்ஸ்சராக இருக்கும். அந்த மாய்ஸ்சராக இருந்தாவே நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப வந்து அந்த ஏஞ்சல் ஆக ஆன மாதிரி இருக்காது. ஸோ பிரைட்டாகவே மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இந்த க்ரீம் விட்டாலுமே உங்கள் ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த க்ரீம் நல்லா வடிகட்டினதுக்கப்புறமா அந்த சக்கையெல்லாம் போயிடும். நல்லா ஸ்மூத்தான ஒரு க்ரீம் மாதிரி இருக்குங்க. இது கூட வந்து நீங்கள் ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. Readymade aloe vera gel use பண்ணால் மட்டும்தாங்க ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ண முடியும். முடிஞ்சுன்னா நீங்கள் வந்து கடையில் வந்து ரெடிமேட் ஆலோவேரா ஜெல் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆலோவேரா யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது ஸ்மூத்தாக அவ்வளோ வந்து ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கும் அந்த பார்க்குறதுக்கு. அந்த க்ரீமு பாருங்கள், நல்லாவே ஐஸ்கிரீம் மாதிரி ஸ்மூத்தாக அந்த க்ரீம் இருக்கும். இதை வந்து ஒரு ஏர் டைட்டான ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. எப்போல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் நீங்கள் கொஞ்ச நேரம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஃபேஸ்லாம் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுருங்க. இதை கழுவணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணாவே போதும். உங்கள் ஸ்கின் வந்து அவ்வளோ க்ளோவாக இருக்கும். பிரைட்டாக இருக்கிறத நீங்கள் கண் கூட பார்க்க முடியுங்க. இதை போட்டு ஒரே நைட்டில் வந்து கலர் ஆயிடலாம் அப்படின்னு நான் சொல்ல வரல. இதை வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்லா பிரைட் கொடுக்குங்க. முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் பகல் டைமில் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் யூஸ் பண்ணும்போது இன்னுமே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த க்ரீமை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. எதுவுமே ஆகாது. இதில் வந்து சைட் எஃபெக்ட் எதுவுமே இருக்காது. ஏன்னா அதில் போட்டக்கூடிய எல்லாமே நேச்சுரலான பொருள் தான். ஸோ வந்து தாராளமாக எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். Oily skin, dry skin, combination skin, எல்லா ஸ்கின் டைப் இருக்கிறவங்களுமே இது இந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.